எலெக்ஷன் கமிஷனுடைய சிம்பிள் ரூல்ஸ் 10B அந்த பிரிவை ரத்து செய்ய வேண்டும். நிச்சயமாக 100% வெற்றி பெறுவோம்.
அப்ப இறுதி வரைக்கும் வந்து கரும்பு விவசாயம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு தான்றதுல நீங்க உறுதியா இருக்கிறீங்க சார்?
மிக உறுதியா இருக்கும். நான் தான் சொல்றேன், 50% நாங்கள் வெற்றி பெற்றோம். அந்த சின்னத்தை நாங்கள் 100% அடைந்தே தீருவோம். இப்போ யாராவது ஒரு நபர் வந்து ஒரு தொகுதியில தான் நிக்க போறேன், எனக்கு இந்த சிம்பிள் கேட்டா அவங்க வந்து தேர்தல் ஆணையம் வந்து ஒதுக்காது.
ஆனா நாம் தமிழர் கட்சி சின்னத்திற்கு என்ன செய்யும்?
நாம் தமிழர் கட்சிக்கு அந்த சின்னம் மறுக்கப்பட்ட உடனே கடைசி வரை நின்று போராடக்கூடிய திராணி நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான்.
கவனிக்காம விட்டது நாம் தமிழர் கட்சி மேல நிர்வாகத்துல இருக்கிற பிழைன்னு சொல்றாங்களே சார்.
அதாவது வெளியில உட்காந்துட்டு வாய்க்கு வந்ததை கண்டபடி இல்ல, அது அப்படி கிடையாது.
ஆனா இது நாம் தமிழர் கட்சி நிர்வாக பிழைன்னு சொல்றாங்களே சார்.
இல்ல நிர்வாக பிழையெல்லாம் எதுவும் கிடையாது.
தேர்தல்ல ஒரு சின்னத்திற்காகவே இவ்வளவு போராட வேண்டியதாக இருக்கிறதே,
எங்களை பார்த்து இவ்வளவு பயத்தோட வந்து மத்தியில ஆளக்கூடிய பாஜகவும் சரி, மாநிலத்திலே ஆளக்கூடிய திமுகவும் எவ்வாறாக வந்து செயல்படுறாங்கன்றதை நீங்க பார்த்து
அவர்களும் வந்து இதற்கு சம்பந்தமே இல்லை நாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே சார்.
யாரு ஒத்துப்பாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
ஆதாரமற்று நம்ம பழி போட முடியாது. பாரதிய பிரஜா ஐக்கியதா பார்ட்டி 40 தொகுதிகளையும் வந்து போட்டியிட போறோம்.
பினாமிகள் வந்து ரொம்ப ஓவரா பேசுவாங்க. அதாவது எலெக்ஷன் நேரத்துல ரொம்ப அதிகமா வந்து பேச்சும் சவுண்டும் அதிகமா இருக்கும். இதெல்லாம் உதிரிகள், வெற்றுப்படை, எந்த அமைப்பும் கிடையாது, ஒரு கிளை பொறுப்பாளர் கூட கிடையாது.
அப்ப அவர்களை வைத்து காய் நகர்த்துகிறார்கள் அப்படின்றத உறுதியா சொல்ற மாதிரி இருக்கா சார்?
ஆமா, இது என்ன, நான் தான் பினாமி வச்சுதான் வந்து எல்லாத்தையும் அவங்க பண்ணிருக்காங்க.
நாம் தமிழர் கட்சியை வந்து கூட்டணிக்கு அழைத்தார்களா சார்?
<laughs> அவரு பொழுது போல
தன்னுடைய கட்சியை வந்து மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு.
அதெல்லாம் சேர்க்கட்டும், என்ன ஆகுதுன்னு பாருங்க. கவுண்டிங் நடக்கதான் போகுது. இப்போ நான் சொல்றேன் நிலைமை என்ன.
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, UK, Europe, Australia, New Zealand. For admission contact 7904 710 512.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க நாம் தமிழர் கட்சியின் வழக்கறிஞர் பாசறை மாநில செயலாளர் திரு சங்கர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ நாம் தமிழர் கட்சியின் சார்பா டெல்லி உயர்நீதிமன்றத்தை அடுத்து உச்சநீதிமன்றத்துல வந்து நீங்க தாக்கல் பண்ணியிருந்தீங்க. அது குறித்து இன்று விசாரணை வெளியாகி இருந்தது. அந்த விசாரணையில உங்கள் தரப்புல நீங்க வைக்கப்பட்ட விவாதம் என்ன, அதற்கு அவங்க என்ன சொன்னாங்க?
இன்றைய வழக்கு வந்து உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியான திரு சந்திரசூட் அமர்வின் முன்பு 3 நீதிபதிகள் கொண்ட அமர்வு அது. அந்த அமர்வு முன்பு தான் வந்து பட்டியலிடப்பட்டது. இன்று காலை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. விசாரணை துவங்கியவுடன் எங்கள் தரப்பு வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர் திரு பிரியா பத்மநாபன் அவர்களும், எங்களுடைய டெல்லி வழக்குகளை மிக சிறப்பாக கையாளும் எங்களுடைய அன்பு தம்பி வழக்கறிஞர் பிரபு அவர்களும் ஆஜரானார்கள். ஏற்கனவே டெல்லி உயர்நீதிமன்றத்திலே இதே காரணங்களுக்காக நாங்கள் தொடுக்கப்பட்ட வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது.
டெல்லி உயர்நீதிமன்றம் அந்த வழக்கில் என்ன வந்து ஒரு கருத்தை தெரிவிச்சிருந்தாங்கன்னா, அன்ரிஜிஸ்டர்ட் ரெக்கக்னைஸ்டு, அதாவது registered parties not recognised parties, இவங்க வந்து நீங்கள் வந்து இப்போ ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வீஸ் பேசிஸில், அதாவது தேர்தல் ஆணையம் வகுத்துள்ள முதலில் வருபவர்களுக்கு முதலில் சின்னம் ஒதுக்கப்படும் அப்படின்ற விதிமுறையை நீங்கள் வந்து கடைபிடிக்கல, அதனால் அதை வந்து நாங்கள் வந்து உத்தரவிட முடியாது அப்படின்ற டெல்லி உயர்நீதிமன்றம் சொன்னதோடு மட்டும் இல்லாமல் மற்றொரு ஏற்க முடியாத ஒரு கருத்தையும் வந்து டெல்லி உயர்நீதிமன்றம் தெரிவித்தது. அதாவது என்னன்னா, you are indirectly trying to get permanent symbol அப்படின்ற ஒரு கருத்தையும் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அதை எதிர்த்து தான் நாங்கள் உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்தோம். அந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தது. விசாரணை ஆரம்பித்தவுடன் இந்த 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 எங்களுடைய மிக முக்கியமான கருத்துக்களை, அதாவது first come first service basis என்பது இயற்கை நீதிக்கு எதிரானது. அப்படியான ஒரு நடைமுறையை பயன்படுத்தும் போது அது பல்வேறு தரப்புக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்தும். அந்த அந்த நடைமுறையை ரத்து செய்ய வேண்டும். அதாவது எலெக்ஷன் கமிஷனுடைய சிம்பிள் ரூல்ஸ் 10B அந்த பிரிவை நீக்க வேண்டும் அப்படி என்றுதான் எங்களுடைய கோரிக்கையே. அதை வற்புறுத்தி தான் வந்து எங்களுடைய மூத்த வழக்கறிஞர்கள் வந்து இன்று வாதிட்டார்கள். அதை மிக கவனமாக கேட்ட திரு சந்திரசூட் அவர்களும் பிற நீதிபதிகளும் அந்த பிரிவினுடைய சாராம்சங்களை பார்த்த பிறகு அவர்கள் வந்து மற்ற திரு சந்திரசூட் அவர்கள் மற்ற இரண்டு நீதிபதிகளும் கலந்து ஆலோசனை செய்து இந்த விவகாரத்தில் தேர்தல், அதாவது தேர்தல் ஆணையம், இந்திய தேர்தல் ஆணையம் முதல் பிரதிவாதியாக ரெஸ்பாண்டன்ட் ஆகும், இரண்டாவதாக வந்து அந்த சம்பந்தப்பட்ட ஏற்கனவே ஒடுக்கப்பட சொல்லப்படும் அந்த கட்சியும் நாங்கள் சேர்த்திருந்தோம். ஆகவே இரண்டு பேருமே வந்து பதிலளிக்க வேண்டும் என்று கூறி, இந்த மனுவுக்கு பதிலளிக்க வேண்டும் என்று கூறி வரும் 26ஆம் தேதி அன்று வழக்கை வந்து ஒத்திவைத்தார்கள். எத்தனையும் இதில் மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், இதில் நாங்கள் வந்து குறைந்தபட்சம் ஒரு 50% நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம் என்றுதான் நான் சொல்லலாம். அது பொருத்தமான வார்த்தை தான். ஏனென்றால் உச்சநீதிமன்றத்திலே வழக்குகள் வந்து முதலிலே வந்து அந்த வழக்கு அனுமதிக்கத்தக்கதா, விசாரணைக்கு ஏற்கத்தக்கதா அப்படி என்பதுதான் முதலில் முடிவு செய்யப்படும். அப்படி முடிவு செய்த பிறகுதான் நீதிமன்றம் பிரதிவாதிக்கு பதிலளிக்குமாறு வந்து அவங்க வந்து நோட்டீஸ் அனுப்ப உத்தரவிடுவார்கள். எனக்கு தெரிந்து என்னுடைய நீண்ட அனுபவத்தில், வழக்கறிஞர் தொழில் நீண்ட அனுபவத்தில், உச்ச நீதிமன்றத்தில் குறைந்தபட்சம் ஒரு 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 நான் ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன், ஒரு 100 வழக்குகள் வந்து அந்த மாதிரி விசாரணைக்கு வந்து எடுத்துக்கொள்ளப்பட்டால், வழக்கு தொடுக்கப்பட்டு முதல் முறையாக விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டால் குறைந்தபட்சம் 90-95 வழக்குகளாவது தள்ளுபடி செய்யப்படும். ஏனென்றால் இந்திய நாட்டின் மிக வந்து உச்சபட்ச நீதித்துறை உச்ச நீதிமன்றம். அங்கே வழக்குகள் குறைந்தபட்சம் இல்லை, வேலிட் கிரவுண்ட்ஸ், அதாவது விசாரணை ஏற்கத்தக்க வகையிலே காரணங்கள் அல்லது அந்த அந்த வழக்கிலே தன்மைகள் இருந்தால் மட்டுமே விசாரணைக்கு அந்த உச்ச நீதிமன்றம் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளும். இல்லை என்றால் பெரும்பாலான வழக்குகள் முதல் நாளே விசாரணைக்கு வரும்போதே தள்ளுபடி செய்யப்படும். ஆனால் இந்த வழக்கு, அதற்காக தான் நான் ஏற்கனவே குறிப்பிட்டேன், இதில் நாங்கள் 50% வெற்றி பெற்றிருக்கிறோம் என்ற ஒரு காரணம் நான் ஏன் அதை குறிப்பிட்டேன் என்றால், விசாரணைக்கு இது வழக்கு உகந்தது, இதில் விவாதிக்கப்பட வேண்டிய தீர்ப்பு சொல்லப்பட வேண்டிய விஷயங்கள், அந்த விஷயங்கள் மட்டுமல்ல, அதனுடைய அவர்கள், அதாவது நாங்கள் வந்து சேலஞ்சு பண்ணியிருக்க அந்த ப்ரொவிஷன்ஸ் வந்து இயற்கை நீதிக்கு எதிரானது அப்படின்ட்டு எங்கள் தரப்பு வாதத்திலையும் ஒரு அளவு பிரைமா பேசி எங்களுக்கு வந்து நியாயம் உள்ளது என்பதை உணர்ந்த பிறகுதான் உச்சநீதிமன்றம் அதை விசாரணைக்கு உகந்த வழக்கு என்று அதை எடுத்துக்கொண்டார்கள். அட்மிட்டட், அதாவது வழக்கு வந்து அட்மிட் ஆயிடுச்சுன்னா விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு அதன் பிறகுதான் வந்து இந்திய தேர்தல் ஆணையம் அவர்கள் வந்து வரும் 26ஆம் தேதிக்குள் வந்து பதில் மனு அளிக்குமாறு வந்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
அவர்கள் தரப்புல என்ன பதில் அளிப்பார்கள்னு நீங்க எதிர்பார்க்கிறீங்க சார்?
அவர்கள் தரப்பில் நாங்கள் எதிர்பார்ப்பதுன்னா, அந்த டெல்லி உயர்நீதிமன்றத்திலே அவர்கள் கூறியபடி அந்த 10B அந்த அந்த விதிமுறை, சிம்பிள் அலாட்மெண்ட் ரூல்ஸ் 10B, அதை நாங்கள் வந்து மிக சரியாகத்தான் கடைபிடிக்கிறோம், அதில் எந்த தவறும் இல்லை. நான் அதை ரிஜிஸ்டர்டு பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகள், இப்போ நாட்டிலே பல்வேறு அரசியல் கட்சிகள் இருக்கும் பட்சத்தில் முதலில் யார் வந்து அந்த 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 சிம்பிள் வந்து கேட்குறாங்களோ அவங்களுக்கு தான் நாங்கள் அலாட் பண்ணோன்றத விதியை நாங்கள் வந்து முறையாக வந்து பின்பற்றி வருகிறோம். ஆகவே அந்த விதியை பயன்படுத்தி தான் நாங்களுக்கு இந்த கர்நாடகா சேர்ந்த அரசியல் கட்சிக்கு நாங்கள் ஒதுக்கீடு செய்திருக்கிறோம் அப்படின்றது அவங்க வாதமாக வந்து வைக்கக்கூடும். இதுல என்னன்னா, இப்போ உச்சநீதிமன்றத்தில், அதாவது உச்சநீதிமன்றம் மிக தெளிவாக இப்போ முடிவு எடுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த இப்போ இவங்க வச்சிருக்க அந்த சட்ட விதி இருக்கு இல்லையா, முதலில் வருவதற்கு முன்னுரிமை அப்படின்னு, அந்த விதியை வந்து நியாயமானதா, அந்த விதி வந்து அது வந்து சட்டப்படி வந்து நிலைக்கத்தக்கதா அப்படின்றதான் இப்போ உச்சநீதிமன்றம் அது தன்னுடைய தீர்ப்புல வந்து சொல்ல வேண்டிய விஷயமே. இதை பற்றி 26ஆம் தேதி அவர்கள் வந்து பதில் மனு கொடுத்த பிறகு, அவர்கள் பதில் அளித்த பிறகு எங்கள் தரப்பில் மிக வலிமையாக, ஏற்கனவே நான் உங்களிடம் வந்து சொல்லியிருக்கேன், எங்களுக்கு மிக வலிமையாகவும் ஆணித்தரமாகவும் எங்களை வாதங்கள் எடுத்து வைப்போம், எங்களுக்கு கண்டிப்பாக நிச்சயமாக நான் வெற்றி பெறுவோம் என்று நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அந்த வெற்றியில் 50% நாங்கள் கடந்திருக்கிறோம். வரும் இன்னும் ஒரு வாரத்துக்குள் 26ஆம் தேதிக்குள், 26ஆம் தேதி விசாரணைக்கு வரும்போது, இல்லை அடுத்த தேதி விசாரணைக்கு வரும். ஏன்னா எந்த மாதிரி வழக்குகள், தேதி குறிப்பிட்ட வழக்குகள் கண்டிப்பாக உடனடியாக விசாரணைக்கு வரும். அப்படி வரும், அடுத்து விசாரணைக்கு வரும்போது நிச்சயமாக எங்களுக்கு நாங்கள் 100% வெற்றி பெறுவோம். அந்த vivasayi sinnam எங்களுக்கு அளிக்கப்படும் என்ற பெரும் நம்பிக்கையும் உள்ளது.
சார், இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து அங்கீகரிக்கப்படாத ஒரு கட்சியா இருந்துட்டு இருக்கு. நீங்க ஆரம்பத்துல இருந்தே கரும்பு விவசாய சின்னம் எங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வரீங்க. ஆனா இடையில இப்போ நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகின பல தொண்டர்கள் வந்து பொறுப்பாளர்கள், அதுல முக்கியமான பதவி வைத்தவர்கள்லாம் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பிரச்சனை வந்து ஏற்கனவே நடந்த தேர்தல்கள்லயுமே இருந்திருக்கு, அப்ப பெரிதளவுல கவனிக்கப்படல, இந்த பிரச்சனையை இப்ப மட்டுமே புதுசா நாம் தமிழர் கட்சி சந்திக்கலன்ற மாதிரி சொல்றாங்களே, அதே நேரத்துல கவனமா இருந்திருக்கலாம், கவனிக்காம விட்டது நாம் தமிழர் கட்சி மேல நிர்வாகத்துல இருக்கிற பிழைன்னு சொல்றாங்களே சார்.
அதாவது வெளியில உட்காந்துட்டு என்ன வேணாலும் வந்து வாய்க்கு வந்ததை கண்டபடி பேசலாம். உள்ள நீங்கள் ஒரு அரசியல் கட்சியினுடைய நிர்வாகம், அதனுடைய செயல்பாடுகளை கவனிப்பவர்கள் மட்டும்தான் அது வந்து எவ்வளவு பெரிய மலையளவு வந்து வேலைன்றது தெரியும்.
ஆனா இது நாம் தமிழர் கட்சியின் நிர்வாக பிழைன்னு சொல்றாங்களே சார்.
இல்ல, அது அப்படி கிடையாது. இல்ல நிர்வாக பிழையெல்லாம் எதுவும் கிடையாது. இப்போ நீங்க சொல்றதுன்னா ஏற்கனவே இந்த மாதிரி வந்து இந்த சின்னத்துல வந்து சிக்கல்லாம் வந்திருக்கு. அதுக்கு என்ன அடிப்படை இருக்கு? எங்க சிக்கல் வந்தது? 2019 நாடாளுமன்ற தேர்தலில் தான் எங்களுக்கு வந்து விவசாய சின்னம் ஒதுக்கப்பட்டது. 2021 சட்டமன்ற தேர்தலிலும் அந்த சின்னம் ஒதுக்கப்பட்டது. கடைசியாக நடைபெற்ற ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தேர்தலிலும் அதே சின்னம் ஒதுக்கப்பட்டது. அதோடு மட்டுமல்ல, உள்ளாட்சி தேர்தலிலும் எங்களுக்கு விவசாய சின்னம் தான் ஒதுக்கப்பட்டது. இது எங்க இருந்து வந்து பிரச்சனை வந்தது, பிழை நடந்தது?
ஏற்கனவே ஒருத்தர் வந்து எனக்கு கரும்பு விவசாய சின்னம் தான் வேணும் அப்படின்னு கேட்டதாகவும், அதற்கு வந்து அவருக்கு கொடுக்க மறுத்து நாம் தமிழர் கட்சிக்கு கொடுத்ததாகவும் சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா, அதுதான். அதாவது உங்களுக்கு வந்து ரிஜிஸ்டர்டு பார்ட்டிஸ், அதுல அவங்க வந்து காமன் சிம்பிள் கேட்கும்போது, இப்போ யாராவது ஒரு நபர் வந்து நான் வந்து ஒரே ஒரு சிம்பிள் மட்டும் எனக்கு ஒரு தொகுதியில தான் நிற்க போறேன், எனக்கு இந்த சிம்பிள் கேட்டால் அவங்க வந்து தேர்தல் ஆணையம் வந்து ஒதுக்காது. ஏன்னா காமன் சிம்பிள் கேட்கும்போது அந்த ஒரு காமன் சிம்பிள் தான் ஒட்டுமொத்த எல்லா தொகுதிக்கும் அந்த அந்த கட்சி போட்டியிடும் போது ஒதுக்குவாங்க. இப்படி தனித்தனியா தனிநபர்களோ இல்லை வந்து பிற வந்து கட்சிகளோ தேர்தல் ஆணையத்துல வந்து நான் வந்து காமன் சிம்பிள் கேட்காம சிங்கிள் சிங்கிளாலாம் சிம்பிள் வந்து கேட்க முடியாது. கேட்கலாம், ஆனால் அது ஏற்கனவே ஒதுக்கப்பட்ட, இப்போ ஒரு சின்ன உதாரணம் உங்களுக்கு சொல்றேன், புரியுற மாதிரி ஒரு உதாரணம் சொல்றேன். எங்களுக்கு முதலில் 2016 சட்டசபை தேர்தலில் ஒதுக்கப்பட்டது மெழுகுவர்த்தி சின்னம். மெழுகுவர்த்தி சின்னம் ஒதுக்கப்பட்ட பிறகு 2019 நாங்கள் வந்து மெழுகுவர்த்தி சின்னத்தை வந்து திருப்பி வந்து கேட்கும்போது தேர்தல் ஆணையம் என்ன வந்து பதில் அளிச்சாங்கன்னா, ஏற்கனவே இந்த மெழுகுவர்த்தி சின்னத்தை மேகாலயா மாநிலத்தில் ஒரு அரசியல் கட்சி அவங்க நடைபெற்ற தேர்தலிலே அவர்கள் வெற்றி பெற்று அந்த குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் வாங்கியிருக்கிறார்கள். 4 சட்டமன்ற உறுப்பினர்களும் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு, ஏன்னா அவங்க வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வந்து அவர்கள் வந்து உருமாறிவிட்டார்கள், அவர்கள் அங்கீகாரம் கொடுக்கப்பட்டு விட்டது. ஆகவே அந்த மெழுகுவர்த்தி சின்னம் அந்த மேகாலயா சேர்ந்த அந்த கட்சிக்கு ஒதுக்கப்பட்டு விட்டது. ஆகவே ஏன்னா அங்கீகரிக்கப்பட்ட கட்சி என்பதால் அவர்கள் நிரந்தரமான சின்னமாக அந்த மெழுகுவர்த்தி சின்னம் ஒதுக்கப்பட்டு விட்டது. எனவே நீங்கள் வந்து மற்ற வந்து இந்த இருக்கு மற்ற சிம்பிளை நீங்கள் சூஸ் பண்ணலாம் போது தான் நாங்கள் வந்து விவசாய சின்னத்தை வந்து அன்றைக்கு வந்து தேர்ந்தெடுத்தோம்.
இப்போ அதே மாதிரி தான் இப்போ உங்களுக்கு அந்த சிம்பிள் வந்து தேர்தல் ஆணையம் அவங்க பல்வேறு உள்கட்டமைப்பு பல்வேறு விதிகள் வச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில தான் அந்த ஒதுக்குவாங்க தவிர இவங்கெல்லாம் வெளியில உட்காந்துட்டு சொல்ற மாதிரி வந்து தாமதம், இவங்க வந்து சரியா கவனிக்கல, அது அப்புறம் வந்து ஏற்கனவே இந்த பிரச்சனை வந்தது, அந்த மாதிரி வந்து இது எல்லாமே வந்து இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கட்சிக்கு ஏதாவது அவதூறு ஏற்படுத்தலாம் என்ற முயற்சி பெறனுடைய பேச்சு இதுதான்.
சார், இப்போ பல கட்சிகள் வந்து என்ன கேக்குறாங்க அப்படின்னா, இப்போ சனிக்கிழமை 3 மணி அளவுல தேர்தலுடைய தேதி வந்து அறிவிக்கப்பட போறாங்க. நிறைய பேரு, நிறைய கட்சிகள் வந்து அதற்கான பிரச்சாரத்தை மேற்கொள்ள போறாங்க, சின்னத்தை உறுதிப்படுத்தி தெரிவித்து. ஆனா நாம் தமிழர் கட்சி சின்னத்திற்கு என்ன செய்யும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. அதற்கு என்ன சார், அந்த விமர்சனத்திற்கு என்ன சார் சொல்ல போறீங்க?
இல்லை, இப்போ நான் இப்போ ஒரு விஷயத்த நீங்க புரிஞ்சுக்கணும். நாம் தமிழர் கட்சிக்கு அந்த சின்னம் மறுக்கப்பட்ட உடனே நாங்கள் வந்து இப்போ எந்த விதமான சட்ட போராட்டத்தையும் வந்து முன்னெடுக்காம வெறுமனே இல்லை எது வேணாலும் கொடுங்க, நாங்கள் கொண்டு போய் நாங்கள் வந்து நிற்கிறோம் அப்படின்ற அளவுக்கு எங்களுடைய தலைமை அப்படி கிடையாது. எந்த போராட்டமாக இருந்தாலும் அதை மிக தீவிரமாக தனக்குரிய உரிமையை மீட்டெடுக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக மிக கடைசி வரை நின்று போராடக்கூடிய திராணி நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் உண்டு. அதன் அடிப்படையில் தான் நாங்கள் இன்று வரை உச்ச நீதிமன்றம் வரை நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து வழக்கு தொடுத்தோம். இதுல இப்ப நீங்க கேட்கறது இது இத்தனைனா இன்னும் அடுத்த நாட்கள்லாம் பிரச்சாரம் எப்படி வந்து கட்சி சின்னம் பிரச்சாரம். ஏன்னா நாங்கள் இப்பொழுது எங்களுடைய வேட்பாளரையும் எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானுடைய அறிவுரைப்படி சின்னம் நமது சின்னம் எது என்ற ஒரு விளம்பர பதாகையை வந்து முன்னிறுத்தி தொடர்ந்து பிரச்சாரம் நடந்துட்டு தான் வரும். இப்போ அது மற்ற அங்கீகரிக்கப்பட்டு அந்த கட்சிகளுக்கு உள்ள ஒரு அந்த அட்வான்டேஜ் எங்களுக்கு கிடையாது. ஏனென்றால் அவர்களுக்கு நிரந்தரமான சின்னம் உண்டு, அவர்கள் உடனடியாக வந்து களத்தில் இறங்கலாம். எங்களுக்கு நாங்கள் மட்டுமல்ல, எங்களை போன்ற பதிவு செய்யப்பட்ட அங்கீகாரம் இல்லாத அனைத்து அரசியல் கட்சிக்குமே இந்த சிக்கல் இருக்குது. அதற்காகத்தான் நாங்கள் அந்த விதிமுறையை வந்து கடுமையாக எதிர்த்து தான் இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கோம். ஏனென்றால் ஒரு அரசியல் களத்தில் சமமான வாய்ப்பு, அரசியல் களம் சமமாக இருக்க வேண்டும். இதில் ஒருவருக்கு வந்து அந்த களத்திலே நிற்ப ஒருவருக்கு கத்தியை கொடுத்து விட்டு இன்னொருத்தருக்கு வந்து வெறும் கையில வந்து சண்டை போடுன்றது எப்படி அபத்தமோ அதே போல் தான் இந்த சிஸ்டம். அவர்களுக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் என்ற போர்வையிலே அவர்களுக்கு நிரந்தரமான சின்னம் ஒதுக்கப்பட்டு மிக வேகமாக எங்களை மாதிரி வளர்ந்து வரும் கட்சிகளுடைய வேகத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே இப்படியான ரிகக்னைஸ்ட், அன்ரிகக்னைஸ்ட், அதுல வந்து வெறும் பதிவு அன்ரிகக்னைஸ்ட்ல அந்த பதிவு செய்யப்பட்ட பட் not recognised parties அவங்களுக்கு முன்னாடி வந்தால் முன்னாடி கொடுப்போம் அப்படின்றது எவ்வளவு பெரிய அபத்தமான அந்த விதிமுறை என்பதை எதிர்த்து தான் இன்னைக்கு இந்த உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தோம். ஆகவே சின்னம் என்பது எங்களுக்கு ஒரு எந்த காலத்திலும் நெருடலோ ஒரு பிரச்சனை கிடையாது. நாங்கள் எங்கள் சட்டப்பூர்வ உரிமைக்காக போராடி வருகிறோம். அப்படி இல்லை என்றால் அண்ணன் நாங்கள் தேர்ந்தெடுக்கும் எந்த புது சின்னமாக இருந்தாலும் அதை வெகு வெகு நேர்த்தியாக மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்போம். அந்த சின்னத்தை வைத்தே நாங்கள் வெற்றி பெறுவோம் என்ற பெரும் நம்பிக்கை எங்களுக்கு உண்டு.
கச்சத்தீவை மீட்டெடுப்போம், இந்த மாதிரி பல போராட்டங்களை வந்து நீங்க முன்னிறுத்துறீங்க. ஆனா இப்போ இந்த தேர்தல்ல ஒரு சின்னத்திற்காகவே இவ்வளவு போராட வேண்டியதாக இருக்கிறதே, அப்படி இருக்கும் பொழுது மக்களுடைய நம்பிக்கையை வந்து இவர்கள் எப்படி காப்பாற்றுவார்கள்ன்ற மாதிரி சொல்றாங்களே சார்.
அப்ப பார்த்துங்க, எங்களை பார்த்து வந்து எங்களை பார்த்து எவ்வளவு பயத்தோட வந்து மத்தியில ஆளக்கூடிய பாஜகவும் சரி, மாநிலத்திலே ஆளக்கூடிய திமுகவும் எவ்வாறாக வந்து செயல்படுறாங்கன்றதை நீங்க பார்த்து
அவர்களும் வந்து இதற்கு சம்பந்தமே இல்லை நாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே சார்.
யாரு ஒத்துப்பாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க? அவங்க உடனே வந்து ஆமாங்க நாங்க தான் இது காரணம்னு சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்களா? அது அப்படியெல்லாம் யாரும் வந்து இல்லை.
அதுக்கு ஆதாரமற்று நம்ம பழி போட முடியாது இல்லை சார்.
ஆதாரம் மட்டும் இல்லை. இப்போ நான் என்ன சொல்றேன்னா, நேற்று நடந்த அந்த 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 அரசியல் கட்சி, கர்நாடக அரசியல் கட்சி அவர்கள் கூட்டத்துல கூட பார்த்தீங்கன்னா அவர்கள் தனியாக வந்து வரவில்லை. இன்னொரு அரசியல் கட்சியுடைய பெயரை போட்டு தான் அவர்கள் அந்த சின்னத்தை வந்து வைத்திருக்கிறார்கள். அதிலே வந்து அதுவே அவர்களோடு தான் வந்து பேட்டியும் தராங்க. அப்போ என்னன்னா, தான் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக ஒரு பெரும் கூட்டம் வந்து வந்து சின்னம் கிடைக்கக்கூடாது, அதுவும் நாம் தமிழர் கட்சி வளர்ச்சி தடுக்க வேண்டும் என்று ஆளுங்கட்சி, மத்திய ஆளுங்கட்சி நேரடியாக வந்து சில விஷயங்கள் செய்ய முடியாது. தன்னுடைய துணை அமைப்புகள் தனக்கு வேண்டிய கட்சிகளுடைய துணையோடு இவ்வாறான வேலைகளை செய்யக்கூடும். அப்படியான ஒரு முயற்சி தான் எங்களுடைய சின்னம் முடக்கப்பட்டது என்பதுதான் என்னுடைய வாதம்.
பாரதிய பிரஜா ஐக்கியதா பார்ட்டி அவங்க வந்து பிரஸ் மீட் கூட கொடுத்திருந்தாங்க, இந்த மாதிரி 40 தொகுதிகள்லையும் வந்து போட்டியிட போறோம் அப்படின்ற மாதிரி. அந்த ஒரு காணொலியெல்லாம் நீங்க பார்த்தீங்களா சார்?
பார்த்தேன்.
அதுல வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, 40 தொகுதிகள்லையும் வந்து நாங்க போட்டியிட போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. மிக நம்பிக்கையா வந்து நாங்க ஜெயிப்போம் அப்படின்ற மாதிரிலாம் கூட சொல்லியிருந்தாங்களே சார்.
அதாவது இனிமே பினாமிகள் வந்து ரொம்ப ஓவரா பேசுவாங்க. ரொம்ப அதாவது எலெக்ஷன் நேரத்துல ரொம்ப அதிகமா வந்து பேச்சும் சவுண்டும் அதிகமா இருக்கும். எலெக்ஷன் முடிஞ்ச அடுத்த நாள் இவங்க எல்லாம் எங்க இருப்பாங்கன்னு தெரியாது. இதெல்லாம் உதிரிகள். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வெட்டுப்படை எந்த அமைப்பும் கிடையாது இங்க, ஒரு கிளை பொறுப்பாளர் கூட கிடையாது. ஏன்னா அவங்களே சொல்லியிருக்கிறது, இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டதே வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. ஆகவே எங்களுக்கு வந்து எங்களுடைய நீண்ட அரசியல் அனுபவத்துல இதை நிறைய நாங்கள் பார்த்துருக்கோம். ஏன்னா இந்த மாதிரி உதிரிகளை வைத்து தான் வந்து ஆளுங்கட்சிகள் வந்து பிற எதிர்கட்சிகளை வந்து மிரட்டும், சில நேரத்துல பயன்படுத்துவாங்க. அப்படி பாவம் அரசியல்ல வந்து சொத்துக்கு பினாமியா இருக்கிறாங்கன்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அரசியல்ல பினாமியா இருக்காங்க.
சார் இப்போ அதுலயே அந்த பிரஸ் மீட்லயே வந்து பார்த்திருந்தோம்னா நிறைய குழப்பங்களா பேசக்கூடிய நிலையை வந்து பார்க்க முடிஞ்சது. இது வந்து உங்களுக்கு யார் கொடுத்தாங்க? தேர்தல் ஆணையம் தான் கொடுத்தாங்களா, இல்ல நாங்களே எடுத்துக்கிட்டோம், இல்ல தேர்தல் ஆணையம் கொடுக்கல, இந்த மாதிரியான விவாதங்கள்லாம் கூட நடந்துட்டு இருந்துச்சு சார். உங்களுடைய பார்வை என்ன சார்?
அதுதான் நான் சொல்லுவேன். இப்போ நான் முதல்ல உங்களுக்கு ஒரு திட்டவட்டமா சொல்லியிருந்தோம். அவர் ஏற்கனவே ஒரு அந்த இவரை விடுங்க, அவங்க கட்சி தலைவர் வீராரெட்டியே ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பிலே வந்து நாங்க கேட்கல, அவங்களா கொடுத்தாங்கன்னு தான் அவர் வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கான தரவுகள்லாம் இருக்கு. ஆனா தேர்தல் ஆணையம் என்ன வந்து சொல்லியிருக்குன்னா, இல்ல இல்ல முதல் முதல்ல அவங்க தான் வந்து கேட்டாங்க, அதனால கொடுக்கணும். இது எவ்வளவு பெரிய முரண்பாடு! ஒரு இந்தியா போன்ற மக்கள் தொகை கொண்ட நாட்டுக்கு தேர்தல் நடத்தக்கூடிய இவ்வளவு பெரிய தேர்தல் அமைப்பு, அதாவது உலகத்திலேயே வந்து இவ்வளவு பெரிய வந்து கட்டமைப்பு தேர்தல் நடத்தக்கூடிய திறமை வாய்ந்த இந்திய தேர்தல் ஆணையம் மிக வந்து ஒரு நபர் சொல்றாரு நான் கேட்கவே இல்லை, ஆனா இவங்க சொல்றாங்க நாங்க வந்து அவர் தான் கேட்டார். இது எது உண்மை? இங்கதான் வந்து எங்களுடைய எதிரிகள் மிக சாமர்த்தியமாக வந்து அவங்க வந்து இந்த சின்னத்தை முடக்க வேண்டும் என்று செயல்பட்டார்கள் என்றுதான் நாங்க நம்புறோம்.
அப்ப அவர்களை வைத்து காய் நகர்த்துகிறார்கள் அப்படின்றத உறுதியா சொல்ற மாதிரி இருக்கா சார்?
ஆமா, இது என்ன, நான் தான் பினாமின்னு சொல்லிட்டேன், அப்புறம் என்ன இருக்கு? பினாமி வச்சுதான் வந்து எல்லாத்தையும் அவங்க பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு முகவரி தேவை, நேரடியா போய் வந்து அந்த சின்னத்தை முடக்கிறதுக்கு அவங்களால முடியாது. அப்போ ஒரு வந்து ஒரு போலிகள் தேவை, ஒரு பினாமிகள் தேவை. அந்த அந்த முகங்களை வச்சுதான் இந்த வேலையை செய்ய முடியும். அதுதான் அவங்க இப்ப செஞ்சிருக்காங்க.
சார், இவர்கள் நாம் தமிழர் கட்சியை வந்து கூட்டணிக்கு அழைத்தார்களா சார்?
<laughs> இது இப்படி ஒரு கேள்வி நீங்களும் கேட்கக்கூடாது. அவரு பொழுது போல, அதனால நாங்க வந்து ஒரு அந்த சின்னத்தை வாங்கிட்டு வந்துட்டாங்க. பொழுது போகாம ஒரு ப்ரெஸ் மீட்டு, அதுல வந்து நான் கேட்ட கேள்விக்கு அவருக்கு ஏதாவது ஒரு பதில் சொல்லணும். ஆகவே அதாவது இந்த மாதிரி அதெல்லாம் நாங்க பொருட்படுத்த சட்டம் பண்றதே கிடையாது. இது ஒரு
அவர்கள் வந்து எவ்வளவு முன்னிறுத்துறாங்க தன்னுடைய கட்சியை வந்து மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு.
அதெல்லாம் சேர்க்கட்டும், என்ன ஆகுதுன்னு பாருங்க. நீங்க அது கவுண்ட் முடிட்டோம், கவுண்டிங் வந்து நடக்க தான் போகுது. நீங்க அப்போ நான் சொல்றேன் உங்களுக்கு அவங்க நிலைமை என்னன்னு.
அப்ப இறுதி வரைக்கும் வந்து கரும்பு விவசாயம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு தான்றதுல நீங்க உறுதியா இருக்கிறீங்க அப்படிதானே சார்?
மிக உறுதியா இருக்கும். நான் தான் சொல்றேன், 50% நாங்கள் வெற்றி பெற்றிருக்கோம். மிக இன்னும் வெகு சில நாட்கள் தான் அந்த சின்னத்தை நாங்கள் 100% அடைந்தே தருவோம்.
சார், இது வரைக்கும் எங்களோட இணைஞ்சிருந்து பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.